அனைவருக்கும் வணக்கம். நம்மள பல பேர் இப்போவும் இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் சம்பாதிக்கிறேன், ஆனால் என்கிட்ட பணம் தங்கவே மாட்டேங்குது, பணத்தட்டுப்பாடு இருக்குது, கடன் தொல்லைகள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிற பண வசியத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட எப்பவுமே பணம் இருக்கும், கடன் இருக்கவே இருக்காது, பணத்தட்டுப்பாடும் இருக்கவே இருக்காது. இது ரொம்பவே எளிமையான தாந்திரிகம். இந்த தாந்திரிகத்தை எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய vasiyam சர்வலோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே எளிமையான முறையில் பண vasiyam செய்யறதுக்கு நம்மளுக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது. அதில் ஒன்று மல்லிகை பூ, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்று ஏலக்காய், அப்புறம் ஐந்து கிராம்பு. இதோட நாம் சேர்க்க வேண்டிய இரண்டு பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சந்தனம், அதுக்கப்புறமா வில்வ இலை. இந்த ஐந்து பொருட்களுக்குமே பணத்தை அபாரமாக ஈர்க்கக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்குது. அதனால் நாம் வியாபாரம் பண்ணுற ஸ்தலத்துலேயும் மற்றும் வீட்லேயும், வீட்டிலனா பீரோட்கள்லையும், வியாபார ஸ்தலம்னா கல்லா பெட்டிகள்லையும் இந்த பொருட்களை நீங்கள் வச்சு வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட பணத்தட்டுப்பாடு அப்படின்ற விஷயம் இருக்கவே இருக்காது. மேலும் பணம் வசியமாகும். காலையில் எழுந்ததும் சாமியை கும்பிட்டு ஒரு கையளவுக்கு மல்லிகை பூவை எடுத்து கல்லாப்பட்டியில் வைங்க. அடுத்ததாக மூன்று ஏலக்காய், ஐந்து கிராம்பு, மூன்று சந்தனம், நாலு அல்லது ஐந்து வில்வ இலைகள். இந்த எல்லா பொருட்களையுமே கல்லா பெட்டியில் வைக்கணும். இதை இந்த டைமில் தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கண்டிஷனும் இல்லை. அதே நேரத்தில் இந்த நாட்களில் தான் செய்யணும் அப்படின்னும் எந்த ஒரு கண்டிஷனும் இல்லை. மல்லிகைப்பூ வாடிச்சுன்னா மாற்றிட்டு வேற ஒரு மல்லிகைப்பூவை வைக்கலாம். மல்லிகைப்பூவை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு செடிகள் கீழே போட்டுடணும். கிராம்பு அவ்வளோவா கெடாது, அதே மாதிரி ஏலக்காயும் கெடாது. இதோட நாம் கடைசியாக என்ன விஷயம் சேர்க்கணும், ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தையும் உங்களுடைய கல்லாப்பெட்டிகளில் வைக்கணும். இந்த ஆறு மூலப்பொருட்கள் உங்களுடைய கல்லாப்பெட்டிகளிலும் உங்களுடைய பீரோக்கள், அதாவது பணம் வைக்கக்கூடிய பீரோக்களில் இருந்தால் பணவசியம் தானாக ஆகும். மேலும் உங்ககிட்ட பண தட்டுப்பாடு இருக்காது, கடன் தொல்லைகள் இருக்காது, பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த பணவசியத்தை ஃபாலோ பண்ணி வளமாக வாழணும் அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுகோள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
manthrigam, தாந்திரிகம், பஞ்சபட்சி சாஸ்திரம், ஆவிகளுடன் பேசும் கலையை ஒரு மணி நேரத்தில் கற்க W W W dot vasiyam dot co dot in என்ற இணையதளத்திற்கு சென்று பார்க்கவும். மேலும் எங்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள seven two double nine one eight six five eight zero என்ற நம்பருக்கு அழைக்கவும். நன்றி.